Nagaparasakthi Amman பக்தர்களுக்கு இந்த யாககுண்டம் வந்துட்டு ஆமை வடிவத்தில் இருக்கக்கூடிய யாககுண்டம். இது வந்து மகா பிரத்யங்கரா தேவிக்கு ரொம்ப விசேஷமானது. இந்த யாககுண்டத்தில் வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மட்டும்தான் இந்த யாககுண்டம் வளர்க்கப்படும். இப்போ விசேஷமாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய யாககுண்டம் இது. இதில் தான் நாளைக்கு யாகம் மிக கோலாகலமாக நடைபெற உள்ளது. ரொம்ப அற்புதம் மிக்க சக்தி படைத்த ஒரு யாகசாலையாக இந்த யாகசாலை நிறுவப்பட்டிருக்கு. இந்த யாகசாலையில் 6 அடி ஆழம் 6 அடி அகலம் அமைக்கப்பட்டு நட்சத்திர வடிவமான இந்த யாககுண்டத்தில் நம்மளுடைய கோரிக்கைகள் என்னவோ அதை நினச்சி நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்குங்கிறதுக்காகவே இந்த யாக குண்டங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. பொதுவாக நம்முடைய அருள்வாக்கின்படி தான் இந்த இடத்துல எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இதுவும் அன்னையுடைய அருள்வாக்குப்படி தான். மற்ற கோயில்களில் இருக்கக்கூடிய விதிமுறைகளும் இந்த கோயிலுக்கு இருக்கக்கூடிய விதிமுறைகளும் நிறையவே மாறுபடும். என்ன காரணத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயில்கள் முழுக்க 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 நாகபராசக்தி அம்மனுடைய அருள்வாக்கின் பேரில் அமையக்கூடிய ஆலயம். இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்குமே நான் சொல்லக்கூடியது, இந்த திருக்கோயிலுக்கு ஒரு முறை வந்து விட்டீங்க அப்படின்னா பல முறை உங்களுக்கு பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு விட்டு விலகிறதுக்கான நேரம் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வர முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. முக்கியமாக இதை காட்டணுங்கிறதுக்காகவே தான் நான் பார்க்குறேன். இது வந்து விநாயகர் பெருமான் ஆலமரத்தடியில் முன்னாடி நாக சர்பம் மட்டுமே வச்சு வழிபாடு செஞ்சுருந்தோம். அதோடு சேர்த்து இப்போ விநாயகர் சிலையும் இந்த பக்கம் சர்பராஜாவும் வச்சு வழிபாடு செய்கிறோம். இந்த ஆலமரத்தோடைய சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய விநாயகரும் ஆலமரத்தடி நாகாத்தம்மனும் தான். என்ன மனசில் நினச்சி இந்த ஆலமரத்தை 9 முறை சுற்றி வந்து வளையல் வாங்கி கட்டி அல்லது மஞ்சள் வாங்கி கட்டி நம்ம கேட்டோம் அப்படின்னா கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய தெய்வமாக இங்கே இருக்கக்கூடிய சாமிகள் இருக்காங்க. என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, ஐயா கருப்பசாமி வந்து முன்னையோட இப்போ ரொம்ப உக்ரமாக இருக்கார். அவருடைய பார்வை, அவருடைய கோபம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. ஃபஸ்ட்டு நாங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிரிச்ச முகமாக எங்களை பார்க்குற மாதிரி இருந்தார். இப்போ நாங்கள் பார்க்கும்போது ஐயா பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்குது, அந்த மாதிரி ரொம்ப உக்ரமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லியிருந்தீங்க நிறைய பக்தர்கள். அவங்களுக்காக உஸ்தா தான் அந்த வீடியோ. அப்புறம் ஒரு சின்ன விஷயமா, நிறைய பக்தர்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருப்பனுடைய காலில் வந்து காணி கட்டிடுறீங்க. முன்னாடி கட்டினது உண்மைதான். ஏன்னா இப்போ பெயிண்டிங்லாம் அந்த ஐயாவுக்கு வைக்கிறதில்ல, அந்த காலில் கட்டுறதுனால அது அகப்படுதுங்கிறதுனால காலில் கட்டுறது கிடையாது. வீடியோ கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க வந்துட்டு இந்த மாதிரி சூளத்தில் கட்டுங்க. இந்த சூளத்தில் தான் காணிக்க முடிஞ்சு கட்டணும். ஐயாவுடைய காலடியில் கட்டக்கூடாது. இனி அந்த தவறை யாரும் செய்ய வேண்டாம். அப்புறம் ரெண்டாவது, இந்த பிரத்யங்கரா தேவி அம்மனுடைய அருள் அவதாரமாக இருக்கக்கூடிய மகா சக்தி படைத்த பெரியநாயகி அம்மன். பெரியவன்னு சொன்னாலே கோபத்தோட உக்ரமாக குடிகொண்டவள்னு அர்த்தம். சகல ஆதார சக்தியாக குழந்தை வரம் தரும் அங்காள பரமேஸ்வரி. லட்சக்கணக்கான பேருக்கு குழந்தை வரம் தந்து அந்த சக்தி சொரூபமாக உட்கார்ந்துருக்கிறார். சாட்சாத் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட தேவதையே மகா சக்தியாக வந்து குழந்தை பேர் தரக்கூடிய தெய்வமாக இந்த இடத்துல அமர்ந்து அருள்பாவித்து வேண்டூருக்கெல்லாம் வேண்டு வரத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு கற்பக விருட்சமாக அம்பாள் அமர்ந்திருக்கிறாங்க. அழகே வடிவாக.